உடனே இவன் என்ன நினைக்கிறான்னு தெரியாம இவன் வேற ரூட்லயே வர்றான். ஆம்பளை பாருங்க, அவன் ரூட்டை மாத்தவே இல்லை. கண்ணத்தோடு கண்ணமாய் கலந்து கொள்வோம் என்னம்மா, என்னை கேட்க வேணுமா, எதிர்த்து பேச தோணுமா. இப்பதான் அந்த பொண்ணு நினைக்கிறத அவன் புரிஞ்சுக்கிட்டான். கால நேரம் பாப்பம்மா, கல்யாணத்தை முடிப்பம்மா, அப்படி வாடா வலிக்கு, நீ வேற ரூட்லயே ஓடுறவன் அப்படிங்கிற மாதிரி. இந்த பாட்டு எவ்வளவு சுகமான பாட்டு. இந்த காதல் பாட்டு திரை இசையில் விஞ்சி நிற்கிறது இவங்க சொல்றாங்க. இன்னொரு பாட்டு நீங்க மேலோட்டமா கேட்டிருப்பீங்க அந்த பாட்டை, அதுக்குள்ள எவ்வளவு விஷயம் இருக்கு தெரியுமா? இருவல்லவர்கள் படத்துல, நான் மலரோடு தனியாக ஏன் இங்கு நின்றேன், என் மகராணி உன்னை காண ஓடோடி வந்தேன். ஒரு ஆம்பளை ஒரு பொம்பளைகிட்ட கேட்கக்கூடாத ஒரு கேள்வி, காதலன் காதலிகிட்ட கேட்கக்கூடாத கேள்வியை முதல் ஸ்டான்ஸால கேட்கிறேன். நீ வருகின்ற வழி மீது யார் உன்னை கண்டார், உன் வளை கொஞ்சும் கை மீது பரிசென்ன தந்தார், உன் மலர் கூந்தல் அலைபாய அவர் என்ன சொன்னார், உன் வடிவான இதழ் மீது சுவை என்ன தந்தார். கேட்கலாமா அந்த கேள்வியை?